இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்தோங்க. சாரி, வெள்ளிக்கிழமை காலையில் வந்தோங்க. இங்கே வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு வந்தோம். போரூர் டோலில் தான் இருக்கோம். நமக்கு சுத்தமாக லோடே ஆகலை. இன்னையோட 5 நாள் கணக்காயிடுத்து. யாருக்குமே லோடு ஆகாமல் தான் இருந்தது. நேற்று தான் எல்லாம் லோடு ஆகி போனாங்க நிறைய பேர். chennai யில் லோடு கொஞ்சம் டல்லாக இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்காச்சும் நம்ம லோடு பண்ணுறோமா. நான் இன்றைக்கி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நேற்றே நம்ம பண்ண வேண்டியது இங்கே இதுவாகிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி பண்ணலாம், பார்க்கலாம்.
நம்ம ஒரு வழியாக லோடு எடுத்துட்டோங்க. இன்றைக்கி 5வது நாள் ஆகுது நம்ம chennai க்கு வந்து. இன்றைக்கி தான் நம்ம லோடு எடுத்தோம். என்ன ஊருக்கு எடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் தாங்க எடுத்துருக்கோம். பெங்களூர் தான் எடுத்துருக்கோம். டைமிங் லோடு, ஏர்போர்ட்டுக்கு போகணுமா. சரி ஓகே, டீசல் சுத்தமாக இல்லை. டீசல் அடிச்சுட்டு டீசல் ஒரு 2500 ரூபாய்க்கு போட்டுக்கின்னு கிளம்பலாம். கோயம்பேடு கிட்ட தாங்க ஏற்ற போகிறோம். கோயம்பேடு தான் நினைக்கிறேன். லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க, பார்க்கல. சரி டீசலை போட்டு பார்த்துலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி ஓகேங்க, டீசலை போட்டு நம்ம அங்கே போவோம். ஏன்னா நம்மளை அர்ஜென்ட்டாக வர சொல்கிறாங்க. டைம் ஆயிடுச்சுப்பா, சீக்கிரம் வாப்பான்றாங்க. நம்ம டீசல் போட்டு கிளம்புறதுக்கு டைம் ஆகிடும். ஸோ நம்ம டக்கு டக்குன்னு போகலாம். ஏற்றுற லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இங்கே தான், ஆனால் எங்கன்னு தெரில. ஓ, ஃபோன் பண்ணுறாங்க பாட்டி, பேசுவோம். இங்கே தாங்க லோடு ஏற்ற போகிறோம். பாயிண்டில் விட்டோம். என்ன ஒன்று, எதிர்க்க வண்டியெலாம் நிறையா இருக்குது. அந்த வண்டியெலாம் வந்தால் நம்ம வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லோடுலாம் ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாமல் தார்பாய் போட்டேங்க. கடைசியில் வண்டி வழியை பிளாக் பண்ணிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. கடுப்பாயிடுத்து எனக்கு. கரெக்டாக நான் வரப்போ அந்தாண்ட அவங்க பேரிகார்டு வச்சுட்டாங்க. பேரிகார்டு வச்சுட்டு இங்கே வேலை செய்கிறாங்க. இந்த பக்கம் போகிறதுக்கு வழி அவங்க இருக்குதுன்றாங்க. லோக்கல் ஆளுங்களை கேட்டால் இவர் காருக்காரு, இவர் இந்த வழி தான் போகிறாரு. இப்படி வழி இருக்கானான்னு கேட்டால் இப்படிலாம் வழி இல்லைப்பா, இப்படி தான்ப்பா போய் ஆகணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகுதுங்க. வெளில வந்துட்டோம் அந்த சந்தை விட்டு. நம்மள 8 மணிக்குள்ளே அங்கே போக சொல்லியிருக்காங்க. போக முடியுமான்னு பார்க்கலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:30 ஆகுதுங்க. காஞ்சிபுரத்தை தான் தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் பைபாஸ் அப்படியே போயிட்டே இருக்குது கண்டினியூவாக. இதுக்கு முன்னாடி அப்படியே பைபாஸு, அப்படியே service road, bypass, service road, take டிவிஷனாக தான் இவ்வளோ நேரம் வந்துருந்தது. இப்போ தான் ஒரு 5-6 கிலோமீட்டர் அப்படியே போயிட்டுருக்கு பைபாஸு. இதுக்கப்புறம் பைபாஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே வேலூர், குடியாத்தம், அதுக்கப்புறம் அப்படியே குடியாத்தத்தை தாண்டினா கொஞ்சம் மலைங்க, கொஞ்சம் ஹீல்ஸு கொஞ்சம் ஏறுவோம். பார்க்கலாம் நம்ம எத்தனை மணிக்கு போகணும்னு தெரில. இது வரைக்கும் வண்டி எடுத்ததுலேருந்து எங்கேயும் நிற்கலை. வண்டி இப்போ தான் எடுத்தோம், ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. சரி ஓகே, அடுத்த டோலில் நம்ம நிறுத்தி டீ குடிச்சிட்டு டயரில் கல்லுலாம் இருக்குதுங்க, அந்த கல்லுலாம் எடுத்து விட்டு கிளம்பலாம். ஏன்னா கல் இருக்குது, அது ஒரு மாதிரி நிறுத்த தேவையில்லன்னு தான் நினச்சேன், ஒரு மாதிரி மனசு கேட்கல. கல்லை மட்டும் எடுத்து விட்டு அப்படியே ஒரு டீ கடை இருந்ததுன்னா டீயை குடிச்சிட்டு அவ்வளோதான். அப்படியே எடுத்தோன்னா அப்படியே போயிட்டே இருக்கலாம். நம்ம ரெண்டாவது டோலை தாண்டி அங்கேயே டீ குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு டயரில் இருக்க கல்லெல்லாம் எடுத்து விட்டுங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூரை தாண்டி தான், வேலூர் தான் நினைக்கிறேன். வேலூர் தான் போயிட்டுருக்கோம். ராணிப்பேட்டைலாம் தாண்டி வேலூர் தாண்டிட்டோம் நினைக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுதுங்க. நமக்கு இன்னும் 150 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் வண்டி வந்து நம்ம பள்ளிக்கொண்டாவிலேருந்து கட் பண்ணிவிடுவோம். பள்ளிக்கொண்டாவிலேருந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஹீல்ஸ்லாம் வரும். அது ஒன்றும் பெருசாக இல்லை, கம்மி தான் அது மலை. இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் ரோடு பாஸ் ஆகாது, வண்டி பாஸ் ஆகாது அதுக்கப்புறம். அதனால் இப்போவே நம்ம மெரிச்சு ஓட்டிக்கிறோம். மேப்பில் வந்து 7:20 தான் காமிக்குது. 7:20க்கெலாம் போயிடலான்னு காமிக்குது. அப்படியே ஒரு 3/4 மணி நேரம் இது வச்சிங்கன்னா கூட, நம்ம லேட்டாக போகிற மாதிரி வச்சிங்கன்னா கூட 8 மணிக்கெலாம் போயிடலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் பள்ளிக்கொண்டா டோலை தாண்டி ரைட்டில் திரும்பிட்டோங்க. இதுக்கு அந்தாண்ட தான் பாஸ் ஆகிறது கஷ்டம். இங்கேருந்து 170 கிலோமீட்டர் சம்திங் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கேருந்து நம்ம பாஸ் ஆகிற டைமு அதிகமாக இருக்குங்க.
தமிழ்நாடு செக் போஸ்ட்டை தாண்டிட்டோங்க. செக் போஸ்ட்டை தாண்டி மேலே மலை தான் ஏறுறோம். இது ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன இது தாங்க. இது ஒரு 4-5 பெண்டு இருக்கும், அவ்வளோதான். 4-5 ஒரு 10க்குள்ளே இருக்கும். சரி ஓகேங்க, வீடியோ எடுக்க முடியல, நான் உங்களுக்கு போயிட்டு நான் இறங்கிட்டு காமிக்கிறேன். மலைலாம் ஏறி இறங்கிட்டேங்க. ஏறி இறங்கி கர்நாடகா உள்ள ஜாயின் ஆகிட்டோம். கர்நாடகா உள்ள வந்துட்டோம். அவ்வளோதான், அப்படியே போக வேண்டியதான். இங்கேருந்து இன்னும் ஒரு 120 சம்திங் அந்த மாதிரி தாங்க இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுதுங்க கரெக்டாக. நமக்கு பார்ட்டி ஃபோன் அடிச்சிட்டாரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க வாங்கன்றாங்க. அதனால தான் நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அழுத்தத்துக்கு சான்ஸ் கிடைக்கல. நம்ம எடுத்தோடனே இந்த மாதிரி அழுத்தணும். அதுலேருந்து பூரா அப்படியே வருதுங்க. 2 வே தாங்க, ரொம்ப கடுப்பாயிடுச்சு.
காலியாக கிடக்குது அவுட்ரு ரோடு. ஐடி பிடிச்சின்னு தான் போயின்னு இருக்கோம். இன்னும் கரெக்டாக நமக்கு 100 கிலோமீட்ரு. பார்ப்போம் டைமுக்கு போகிற மாதிரி என்ன பண்ணுறேன்னு. இந்த மாதிரிலாம் நான் வண்டி ஓட்டுனதே இல்லைங்க. ஓட்டியிருக்கேன். இந்த மாதிரிலாம் ஓட்டினா மனசே கஷ்டமாக இருக்குதுங்க, இவ்வளோ ஐத்தி பிடிச்சி ஓட்டுறது. என் வண்டியை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஐத்தி பிடிச்சி ஓட்டுறேன். இதுக்கு முன்னாடி வேறு வண்டிலாம் ஐத்தி பிடிச்சி ஓட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. bada dost இது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, இவ்வளோ தான் ஏறும், இதுக்கு மேலாம் ஏறாது. 88 அவ்வளோதாங்க. நம்ம என்ன லோடு ஏற்றின்னு போகிறோன்னா சாமந்தி பூவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழமும் என்னது அது பப்பாயா, இதுதாங்க. சீத்தாப்பழமும் பப்பாயாவும் 20 21 பாக்ஸு தான். 75 பாக்ஸ் வந்து சாமந்தி பூ தாங்க. இங்கே சாமந்தி பூலாம் இருக்குது, எதுக்கு அங்கேருந்து வருதுன்னு தெரில. ஆனால் ஃபுல் பேக்கிங்கில் வருதுங்க. இது காட்டன் பாக்ஸில் போட்டு ஹோல்ஸ் இருக்குது, ஹோல்ஸ் போட்டு வருது. சரி ஓகே, நமக்கு இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 6:56. இன்னும் நமக்கு 30 கிலோமீட்டர் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:50 ஆகுதுங்க. உள்ளே வந்துட்டோம். உள்ளே என்ட்ரி போட்டு நம்ம வரும்போது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம், எடுக்க முடில. ஏன்னா நம்மளை கைட் பண்ணிகிட்டே இருந்தார் ஒருத்தர். நமக்கு ஃபோனில் இருந்து எங்கெங்கே என்ட்ரி போடணும், எப்படி வரணும்னு சொல்லிட்டு நம்மளை கைட் பண்ணிகிட்டே இருந்தார். அதனால் வீடியோலாம் எடுக்க முடில. ஒரு 2 என்ட்ரி போட்டோம், 2-3 என்ட்ரி போட்டு வந்துட்டோம். இப்போ இது பார்த்தீங்களா, இந்த சாமந்தி பூ வந்து இது போதாங்க, கொய்த்து போதான் ஏரோப்ளைனில். திருச்சிலேருந்து வேறு ஒரு வண்டி வருதான். சரி ஓகே, நம்ம தார்பாய் மடிப்போம். வெயிட்டே இல்லை, நம்ம ஏற்றின்னு வந்தது சும்மா அரை டன் கூட வராது. ஓகே, நம்ம தார்பாயை மடிப்போங்க. மடிச்சுட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க, 10 நிமிஷம்தான். சார் சார் சொன்ன இறக்குனாங்க, போன்ட்டாங்க. ஓகே, நம்ம ஆனால் வரும்போது செமையான இதுங்க. ஃப்ளைட் ஒன்று மேலே போயிடுச்சு. அவர் ஃபோன் பேசலன்னா நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம். சரி ஓகே, இங்கே என்ட்ரி இது பண்ணிட்டு போகலாம், நம்ம வெளில போகலாம். சரி ஓகேங்க, நம்ம இறக்கிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம போயிட்டு முதல் டீசல் தாங்க போடணும். ஏன்னா விட்டு விட்டு துடிக்க ஆரம்பிச்சிச்சு. டீசல் போட்டு நம்ம பெங்களூர் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ நமக்கு தெரில எங்கே போகிறது என்னன்னு. நம்மளுடைய நண்பர்கிட்ட கேட்டிருக்கோம் லொக்கேஷனு. அவர் லொக்கேஷன் அனுப்புனாருன்னா அங்கே போயிடலாம் நம்ம. அங்கே ஆஃபீஸு அண்டு பார்க்கிங்கா. ஸோ நம்ம அங்கே போயிட்டு நம்ம இது பண்ணலாம். அங்கேருந்து லோடு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கேருந்து 50-60 கிலோமீட்டர் வரும்னாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே போயிட வேண்டியதான். சரி ஓகேங்க, இங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோல் போட்டு நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டீசலை போட்டு அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.